அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, புதிதாக நமது வீட்டிற்கு சுவாமி படங்கள் வாங்கிட்டு வரும் பொழுது அப்படியே அந்த சுவாமி படங்களை வைத்து வணங்கினால் பலன் கிடைக்குமா என்றால் நிச்சயம் கிடைக்காது. அந்த சுவாமி படங்களுக்கு உயிர் தரணும். அது சுவாமி படங்களாக இருந்தாலும் சரி, சிலைகளாக இருந்தாலும் அதற்குன்னு ஒரு முறை இருக்கு. அந்த முறையில் மிக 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 எளிமையான ஒரு முறையை இந்த ஆடியோவில் உங்களுக்கு கற்றுத்தர இருக்கின்றேன். ஆடியோவை முழுமையாக கேட்டு உங்களுக்கு தெரிந்த சொந்தங்களுக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். வருகின்ற மே 1ஆம் தேதி குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாவதை முன்னிட்டு ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்கள் பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். இந்த ராசிக்காரர்களுக்காக நமது அறக்கட்டளை சார்பாக பரிகார ஹோமம் நடைபெறுகின்றது. இந்த பரிகார ஹோமத்தில் பரிகார ரக்ஷை மற்றும் பிரசாதம் வைத்து வழங்க உள்ளேன். முன்பதிவு செய்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சுவாமி படம் என்பது ஒரு பேப்பர்ல இறைவனுடைய உருவத்தை அச்சிட்டு நமக்கு தராங்க. ஒரு தாளில் இறைவனுடைய உருவத்தை அச்சிட்டு நமக்கு தருகின்றார்கள். அதை நாம் லேமினேஷன் பண்ணுறோம், ஃப்ரேம் போடுறோம், நம்மளுடைய இடவசதிக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை ரெடி பண்ணி வாங்கிட்டு வரோம். அப்படி வாங்கிட்டு வந்து வீட்டில் அப்படியே வச்சு நீங்கள் வணங்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதில் எந்த விதமான பலன்களும் முழுமை பெறாது, பலன்கள் முழுமையாக கிடைக்காது. அதற்காக ஒரு எளிமையான வழிமுறையை சொல்லுகின்றேன். முதலில் சுவாமி படங்களை வாங்கி வந்த பிறகு வீட்டில் மாட்டுவதற்கு முன்பாக மஞ்சள் தீர்த்தம் அல்லது வில்வ தீர்த்தம் அல்லது கடல் தீர்த்தம் அல்லது கோமியம், இந்த 4 தீர்த்தத்துல ஏதாவது ஒரு தீர்த்தத்தை எடுத்து அந்த சுவாமி படங்களுக்கு முதல்ல தெளிச்சு விடுங்க. நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு அந்த சுவாமி படங்களுக்கு மஞ்சள் தீர்த்தம் அல்லது வில்வ தீர்த்தம் அல்லது ஏதாவது ஒரு கடல் தீர்த்தம் அல்லது கோமியத்தை கொஞ்சம் எடுத்து தெளிச்சு விடணும். இந்த நான்கும் எடுத்துட்டு வந்து தெளிங்கன்னு சொல்லலை, இந்த 4 ஏதாவது ஒன்று இருந்தால் போதுமானது. முதல்ல தீர்த்தத்தை தெளிச்சிட்டு அதன் பிறகு எந்த இடத்துல இந்த சுவாமி படங்களை நீங்கள் மாட்டணுமோ அந்த இடத்துல மாட்டிருங்க. மாட்டிட்டு அந்த இறைவனுடைய உருவத்தில் திருவடியில் முதல்ல சந்தன குங்கும பொட்டு வைங்க. கரங்கள்ல சந்தன குங்கும பொட்டு வைங்க. கழுத்து பகுதியில் சந்தன குங்கும பொட்டு வைங்க. நெற்றி மற்றும் கிரீடத்தில் சந்தன குங்கும பொட்டு வைங்க. எத்தனை கரங்கள் இருந்தாலும் எல்லா கரங்களுக்கும் பிரத்யேகமாக சந்தன குங்கும பொட்டு முதலில் வைத்து அந்த இறைவனுடைய படத்திற்கு வாசனை மலர்களை கொண்டு அலங்காரம் செய்து அதற்கு முன்பாக வாழை இலை விரித்து இனிப்பு, காரம் மற்றும் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், தேங்காய், பழம், இளநீர், வெற்றிலை பாக்கு, அந்த வெற்றிலை பாக்கில் மஞ்சள் பிள்ளையார் கொஞ்சம் பிடிச்சு வச்சு எல்லாம் தயார் பண்ணி அந்த படத்துக்கு முன்பாக நிறக்க இலை நிறக்க நீங்க சக்திக்குண்டான அளவுக்கு நெய்வேத்தியங்களையும் நான் சொல்லியிருக்கக்கூடிய பொருட்களையும் வைத்து எந்த இறைவனுடைய படத்தை வாங்கி வந்துள்ளீர்களோ அந்த இறைவனுடைய மந்திரம் அல்லது அந்த இறைவனுடைய பாடல்கள் அல்லது அந்த இறைவனுடைய போற்றிகள் ஏதாவது ஒன்று வாய்விட்டு சொல்லணும். வாய்விட்டு சொல்லி தூப தீபம் காட்டி திருப்தியாக பூஜை செய்யணும். அவ்வாறு பூஜை செய்யும் பொழுது நீங்க எந்த இறைவனை படமாக வாங்கிட்டு வந்திருக்கீங்களோ அந்த இறைவனுடைய நாமத்தை சொல்லி, அதாவது பேர் சொல்லி, இறைசக்தி எங்கள் இல்லத்திற்கு எழுந்துரையுள்ள நீங்கள் என்னையும் எனது குடும்பத்தாரையும் காத்து ரட்சிக்க வேண்டும், தீய சக்திகள் எதுவும் அண்டாமல் எங்கள் குடும்பத்திற்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று முழு மனதோடு, முழு பக்தியோடு, முழு உள்ளன்போடு நீங்கள் இறைவனை முதலில் பிரார்த்தனை செய்து இந்த பூஜையை மிக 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 பக்தியோடு, ஆழமாக பக்தி சிரத்தையோடு செய்யுங்கள். இப்படி நீங்கள் முதலில் செய்து விடுங்கள். இவ்வாறு செய்யும் பொழுதுதான் அந்த சுவாமி படங்கள் உயிர் பெறும். நீங்க தொடர்ந்து பூஜை பண்ணணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. சுவாமி படங்கள் வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னா படத்தை வாங்கி வச்சுட்டு முதல் நாள் மட்டும் பூஜை பண்ணிட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு தினமுமோ அல்லது வாரத்தில் 2 அல்லது 3 முறையோ பூக்களை மாத்துங்க. நெய்வேத்தியம் முடிஞ்ச அளவுக்கு தினமும் நெய்வேத்தியம் வைக்கணும். தண்ணீர் கொஞ்சம் வைக்கணும். அதே போல மந்திரங்களை சொல்லி பாடல்களை பாடி அல்லது பாடல்களை ஒலிக்க விட்டு, தெய்வீக பாடல்களை ஒலிக்க விட்டு அந்த படத்திற்கு தூப தீபம் காட்டிட்டு வரணும். தொடர்ந்து இதை நீங்க செய்யும் பொழுதுதான் அந்த சுவாமி படங்கள் சக்தியோடு அப்படியே இருக்கும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 10 நாளைக்கு ஒரு முறை, 15 நாளைக்கு ஒரு முறை பூ போடுறது, 15 நாளைக்கு ஒரு முறை சாமி கும்பிடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும் பொழுது அந்த தெய்வத்திடமிருந்து முழுமையான அருளை உங்களால் பெற இயலாது. இது ஒரு எளிய முறை. நிறைய முறை இருக்குங்க. சுவாமி படங்களுக்கு உயிர் தரும் முறை நிறைய இருக்கு. இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறது மிக மிக எளிமையான ஒரு முறை. அடுத்ததாக சுவாமி சிலைகள், விக்கிரகங்கள். இந்த விக்கிரகங்களுக்கு உயிர் தரும் அந்த முறையை பற்றி நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால ஒரு புதிய அற்புதமான அறிவிப்பு. நமது அறக்கட்டளையின் சார்பாக ஒரு வாட்ஸ்அப் குழு தொடங்க போகின்றேன். 27 நாட்கள் அந்த வாட்ஸ்அப் குழுவில் பயிற்சி தரப்போறேன். எதற்காகனா நவ கிரக தோஷங்கள் அத்துணையும் நீங்கி நவ கிரகங்கள் உங்கள் குடும்பத்திற்கு முழுமையான அருளை தரும் அளவுக்கு நவ கிரகங்களை வீட்டில் வைத்து வணங்கும் முறையை மிக மிக எளிமையாக 27 நாட்கள் உபாசனை வகுப்பாக எடுக்க இருக்கின்றேன். அதை போல உங்களது குலதெய்வத்தின் பரிபூர்ணமான அருளை நீங்கள் பெற்று ஆனந்தமாய் வாழ 21 நாட்கள் குல தெய்வ உபாசனை பயிற்சி. மொத்தம் 2 பயிற்சிங்க. நவகிரக உபாசனை பயிற்சி, குலதெய்வ உபாசனை பயிற்சி என்ற 2 பயிற்சி வகுப்புகள் விரைவில் தொடங்க போகின்றேன். இந்த பயிற்சி வகுப்புக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். சுவாமி சிலைகளுக்கு உயிர் தருவது. சுவாமி சிலைகளை பொறுத்தளவுக்கு உயிர் தருவது என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. என்னை பொறுத்தளவுக்கு சுவாமி சிலைகளை ஏதேனும் ஒரு குருமாரிடம் வாங்கிக் கொள்வது மிக மிக சிறப்பு. நீங்க கடையில வாங்குற மாதிரி இருந்தா அதற்கு 4 முறையில சக்தி தரலாம். முதல் முறை என்னன்னா, அந்த சுவாமி மூல எந்திரத்தை வைத்து அதற்கு மேல அந்த சிலையை வைத்து பூஜை செய்து உயிர் தரலாம். இரண்டாவது, எந்த தெய்வத்துடைய சிலையை வாங்குறீங்களோ அந்த தெய்வத்துடைய மூல மந்திரத்தை 1,008 முறை சொல்லி உயிர் தரலாம். மூன்றாவது யாக பூஜை நடத்தி அந்த யாகத்தின் முன்பாக சிலையை வைத்து உயிர் தரலாம். இந்த மூன்றுமே கொஞ்சம் கடினமாக இருக்கும். அதனால தான் குருமார்கிட்ட சிலையை வாங்கிக்கோங்க அப்படின்னு நாங்கள் எப்பவுமே சொல்லுவோம். நான்காவது இன்னொரு முறை இருக்குது, அது கொஞ்சம் எளிமையான முறை. அந்த முறையை நீங்கள் குருமார்களிடம் சிலை வாங்க முடியாதவர்கள் அந்த முறையில் நீங்கள் கடையில் சிலை வாங்கி உயிர் தந்துக்கோங்க. என்ன செய்றீங்கன்னா, எந்த சிலையாக இருந்தாலும் கடையில் வாங்கிட்டு வந்துடுங்க. நீங்கள் எந்த சிலை வாங்கிட்டு வந்தாலும் சரி, அந்த சிலையை வாங்கிட்டு வீட்டில் எந்த இடத்துல வைக்கணுமோ அதற்குன்னு ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து பூஜை அறையில் வைத்து 16 விதமான அபிஷேகங்களை முதலில் செய்ய வேண்டும். நல்லெண்ணெய் அபிஷேகம், திருமஞ்சன அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், பால் அபிஷேகம், நெய் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், பஞ்சக்கவி அபிஷேகம், விபூதி அபிஷேகம், குங்கும அபிஷேகம், பழச்சாறு அபிஷேகம், தேன் அபிஷேகம், நாட்டு சர்க்கரை அபிஷேகம், மாதுளை அபிஷேகம், கரும்புச்சாறு அபிஷேகம் என்று 16 வகையான அபிஷேகங்களை கொஞ்சம் சிரத்தை எடுத்து நேரம் ஒதுக்கி எந்த சிலை நீங்கள் வாங்கினாலும் அந்த சிலைக்கு 16 வகையான அபிஷேகங்களை செய்து அதற்கு முன்பாக வாழை இலை விரித்து நெய்வேத்தியம் வைத்து தேங்காய் பழம் வைத்து அந்த தெய்வத்தினுடைய மந்திரத்தை சொல்லி நீங்கள் பூஜை செய்து அந்த சிலைகளுக்கு உயிர் தந்து பயன்படுத்துங்கள். தொடர்ந்து சிலைகள் வைக்கிறவங்க முடிந்த அளவுக்கு வாரத்திற்கு 2 முறையாவது அபிஷேகங்கள் செய்வது, தினமும் பிரசாதங்கள் வைப்பது போன்ற இந்த தொடர்ந்து வழிமுறைகளை முறையாக பின்பற்றி வரும் பொழுது அந்த சிலைகள் உயிர்ப்புடன் இருக்கும். இந்த ஆடியோ உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். பூஜை அறை தொடர்பான உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க, அதற்காக தனி ஆடியோ பதிவு தருகின்றேன். இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, ஓர் அன்பான வேண்டுகோள். நமது ஆனந்தஒளி அறக்கட்டளை அன்னசேவா குழு என்ற ஒரு குழுவை நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களது பிரதானமான நோக்கம் ஒவ்வொரு நாளும் எங்களால் முடிந்த அளவுக்கு இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும் ஆதரவற்றோருக்கும் உணவு தானம் செய்வது, மருத்துவ உதவி செய்வது, ஆலயங்களுக்கு திருப்பணிகளுக்கு முடிந்த உதவிகளை செய்வது, இப்படி பல சேவைகளை எங்களது அன்னசேவா குழு செஞ்சிட்டு இருக்குது. இந்த அன்னசேவா குழுவுக்கு உங்களால் முடிஞ்ச பங்களிப்பை தருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.